أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا ربي يا رحمن يا رحيم, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கித்தாய் அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி எங்களுக்குள்ள கவலைகள் எல்லாம் நீக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, எங்களிடமிருந்து இந்த அமலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், ஏற்றுக்கொள்ள அல்லாஹ். இதில் வரக்கூடிய பிழைகளை தவறுகளை மன்னித்து நிறைவான கூலி எங்கள் அனைவருக்கும் தந்தருள் ரப்பே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். சூரா நூஹ் அத்தியாயம் 71, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தின செய்தி, மக்காவில் இறக்கப்பட்டது. வசனம் 28. இதுல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி, அந்த கப்பல் தயாரிக்கப்பட்டது, இப்படி அவங்களுடைய ஹிஸ்டரியை பத்தி முதல்ல நிறைய விஷயங்கள் வருது. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சூறாக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத மட்டும் பார்த்துருவோம். இந்த அத்தியாயத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொடர்பான செய்திகளே முழுக்க இடம்பெறுது அப்படிங்கிறத இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் ஒரே லைன்ல முடிச்சிட்டாங்க. சரி, டைரக்டா சூறாக்குள்ளே போய் பார்த்தேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நாம் நூஹை இந்த ஏவுரையுடன் அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பினோம். உம்முடைய சமுதாயத்தை எச்சரிப்பீராக, துன்புறுத்தும் வேதனை அவர்களிடம் வருவதற்கு முன்பாக. அவர் கூறினார், என் சமூகத்தினரே, நான் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதராவேன். நான் உங்களுக்கு இதனை உணர்த்துகின்றேன். அல்லாஹுவுக்கு அடிபணியுங்கள், அவனுக்கு அஞ்சுங்கள், மேலும் எனக்கு கீழ்ப்படியுங்கள். அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரையில் உங்களை விட்டு வைப்பான். திண்ணமாக அல்லாஹ்வினால் நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டால் அது ஒத்தி வைக்கப்பட மாட்டாது. அந்தோ, இதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டுமே. அவர் பணிந்து கூறினார், என் அதிபதியே, நான் என் சமூகத்தினருக்கு இரவு பகலாக அழைப்பு விடுத்தேன். ஆனால் என்னுடைய அழைப்போ விரண்டோடுவதையே அவர்களிடம் அதிகப்படுத்தியது. மேலும் நீ அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நான் அவர்களை அழைத்த போதெல்லாம் அவர்கள் காதுகளில் விரல்களை திணித்து கொண்டார்கள். மேலும் தம் துணிகளால் முகத்தை மூடிக்கொண்டார்கள். மேலும் தம்முடைய தவறான நடத்தையில் பிடிவாதமாய் இருந்தார்கள். மிகவும் அகம்பாவம் கொண்டிருந்தார்கள். மீண்டும் நான் அவர்களை உரக்க கூவி அழைத்தேன். பின் நான் வெளிப்படையாகவும் அவர்களுக்கு எடுத்துரைத்தேன், அந்தரங்கமாகவும் விளக்கினேன். நான் கூறினேன், உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கோருங்கள், ஐயமின்றி அவன் பெரிதும் மன்னிப்பவனாக இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு அழகான செய்தியாய் இருக்குது. இது வந்து அல்லாஹ்வுடைய வஹியோட அவங்க சமுதாயத்துக்கு அனுப்பின செய்தி. அவங்க அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உரை இருக்குல்ல, இந்த வகை இருக்குல்ல, இந்த தூது செய்தி, அதையும் எடுத்துக்கிட்டு போய் உங்களுடைய சமுதாயத்துக்கிட்ட அழகான எச்சரிக்கை செய்யுங்க. துன்பத்துல இருந்து வேதனை வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அழகான உபதேசத்தை செய்யுங்க. அவங்களுக்கு எச்சரிக்கை பெறக்கூடியவங்க அழகான முறையில எச்சரிக்கையா அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழட்டும்னு சொல்லிற செய்தியோட அனுப்பணும். அவங்களும் போய் அழகா சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள் ஏத்துக்கொண்டாங்களா? அவங்களுக்கு நல்ல ஒரு கால அவகாசமும் கொடுக்கப்பட்டுச்சு இல்ல. ஆனா அவங்க சொல்றாங்க, ரப்பே, ரப்புக்கிட்ட ரொம்ப பணிவா, ரப்பே நான் ராத்திரி பகலா கூப்பிடுறேன், ஆனா இந்த மக்கள் விரண்டுதான் ஓடுறாங்க, காதுல துணியை வச்சு காதுல விரல வச்சு மூடிக்கிறாங்க, முகத்துல துணியை போட்டுக்கிட்டு போயிடுறாங்க, பிடிவாதமா இருக்கிறாங்க, அகம்பாவம் கொண்ட மக்களா இருக்கிறாங்க. ஆனாலும் நான் விடலை அல்லாஹ், சத்தம் போட்டு கூப்பிட்டேன், மெதுவாவும் கூப்பிட்டேன், ரகசியமாவும் விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொன்னேன். ஆனா ஒருத்தர் கேட்க மாட்டாங்க யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமா சந்தேகமே இல்லாம பெரிய மன்னிப்பவனா நீ இருக்கிற, ஆனா விஷயத்த பாத்துக்கோ யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லக்கூடிய செய்தியை பாக்குறோம். அடுத்துடா
அவன் உங்கள் மீது வானத்திலிருந்து நிறைய மழையைப் பொழியச் செய்வான். செல்வத்தையும் சந்ததிகளையும் உங்களுக்கு வழங்குவான். உங்களுக்காக தோட்டங்களை உருவாக்குவான். உங்களுக்காக ஆறுகளையும் ஓடச் செய்வான். உங்களுக்கு என்ன நேர்ந்துவிட்டது? அல்லாஹ்வுக்கு மகத்துவமும் மாண்பும் ஏதேனும் இருக்கிறது என்ற உணர்வே உங்களிடம் இல்லையே. உண்மையில் அவன் உங்களை பல நிலைகளாக படைத்திருக்கின்றான். அல்லாஹ் எவ்வாறு 7 வானங்களை அடுக்கடுக்காக படைத்துள்ளான் என்பதையும் அவற்றில் சந்திரனை ஒளியாகவும் சூரியனை விளக்காகவும் அமைத்துள்ளான் என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? மேலும் அல்லாஹ் உங்களை பூமியிலிருந்து வியக்கத்தக்க விதத்தில் முளைக்கச் செய்தான். பின்னர் உங்களை இதே பூமிக்கு திரும்ப கொண்டு செல்வான். மேலும் அதிலிருந்து திடீரென உங்களை எழுப்பி நிறுத்துவான். மேலும் அல்லாஹ் பூமியை உங்களுக்காக விரிப்பாக அமைத்தான். நீங்கள் அதன் திறந்த பாதைகளில் நடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ் ஏத்துக்கிட்டு அவன்கிட்ட மன்னிப்பு தேடுனா அவன் உங்களுக்கு வானத்துல இருந்து மழையை தருவான், சந்ததிகளை கொடுப்பான், செல்வத்தை கொடுப்பான், தோட்டங்களை கொடுப்பான், ஆறுகளை கொடுப்பான், எல்லா வசதி வாய்ப்பையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து சுகமா இந்த துனியாவுல வாழ செய்வான். கபர்ல இல்ல, மறுமையில இல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க ஏத்துக்கிட்டு அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சு வாழ்ந்தீங்கன்னா, அப்ப பாத்தீங்களா நம்ம தௌபா அதிகமா பாவ மன்னிப்பு தேடணும் அல்லாஹ் கிட்ட. அப்படி பாவ மன்னிப்பு தேடும்போது, ஏன்னா நம்மளே அறியாம எந்தெந்த இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு பாவமா செய்யறோம், 10 பாவமா செய்யறோம், 100 செய்யறோம், நமக்கே தெரியல. ரப்பே நீதான் பாதுகாப்பு, மன்னிக்கணும் யா அல்லாஹ். அப்போ யார் ஒருத்தவங்க அல்லாஹ்வை நம்பி சந்தேகமே இல்லாம பாவமன்னிப்பு தேடுறாங்களோ அவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில எல்லா வசதி வாய்ப்புகளையும் தர்றதா அல்லாஹ் தாலா சொல்றான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மூலமா. பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி சொல்றாங்க, என்ன நடந்துருச்சு உங்களுக்கு இந்த மக்களுக்கு, மாண்புமிக்க இந்த அல்லாஹ்வை விட்டுட்டு உணர்வே இல்லாம இப்படி இருக்காங்களே, உண்மையிலேயே இந்த பாவிகளோட நிலை எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? அல்லாஹ் பாருங்க, அவன் எப்படிப்பட்டவன் சொல்லி பாருங்க. அவன் எப்படி வானத்தை எல்லாம் படைச்சிருக்கான், சூரியன் சந்திரனை படைச்சிருக்கான், அவனுடைய நிலைகள் எல்லாம் பாருங்க. பூமியை வியக்கத்தக்க வகையில பூமியை படைச்சிருக்கான், அதுல நம்மளை எல்லாம் அழகா பிறந்து வர செஞ்சிருக்கான், அதுக்கு மேல வானத்தை அமைச்சிருக்கான். இதெல்லாம் பார்த்தும் நீங்க திருந்தலையா? பூமி எப்படி விரிப்பாக்கி பாதைகளை அமைச்சு இப்படி இருக்கக்கூடிய ரப்பையா மறுக்கிறீங்க. அடுத்துடா,
நூஹ் கூறினார், என் அதிபதியே, இவர்கள் என் பேச்சை நிராகரித்து விட்டார்கள். மேலும் இவர்கள் சில தலைவர்களை பின்பற்றியுள்ளார்கள். அந்த தலைவர்களுக்கு தங்கள் செல்வமும் பிள்ளைகளும் அதிக நஷ்டத்தை தவிர வேறு எந்த பயனையும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. இவர்கள் பெரியதொரு சூழ்ச்சி வலையை விரித்து வைத்திருக்கின்றார்கள். உங்களுடைய கடவுள்களை விட்டு விடாதீர்கள். வத், ஷுவாவு, யஹூஸ், யகூக் மற்றும் நஸ்ர் ஆகியவற்றை விட்டு விடாதீர்கள் என்று இவர்கள் கூறினார்கள். இவர்கள் பலரை வழி கெடுத்திருக்கின்றார்கள். நீயும் இந்த கொடுமையாளர்களுக்கு வழிகேட்டை தவிர வேறு எதிலும் முன்னேற்றத்தை அளிக்காதே. தங்கள் தவறுகளின் காரணத்தால் தான் அவர்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். மேலும் நெருப்பில் வீசி எறியப்பட்டார்கள். பின்பு அல்லாஹ்விடம் இருந்து தங்களை காப்பாற்றி உதவுவோர் எவரையும் அவர்கள் பெற்றிடவில்லை. மேலும் நூஹ் கூறினார், என் அதிபதியே, இந்த நிராகரிப்பாளர்களில் எவரையும் பூமியில் வசிக்க விட்டு வைக்காதே. நீ இவர்களை விட்டு வைத்தால் இவர்கள் உன் அடிமைகளை வழிகெடுத்து விடுவார்கள். மேலும் இவர்களின் சந்ததியில் யார் பிறந்தாலும் தீயவனாகவும் நிராகரிப்பாளனாகவும் தான் இருப்பான். என் அதிபதியே, எனக்கும் என் தாய் தந்தையருக்கும் என் வீட்டில் இறை நம்பிக்கை கொண்டவனாக நுழைந்திருக்கும் ஒவ்வொருவனுக்கும் மேலும் நம்பிக்கை கொண்ட ஆண் பெண்கள் அனைவருக்கும் நீ மன்னிப்பளிப்பாயாக. மேலும் கொடுமைக்காரர்களுக்கு அதிக அழிவை தவிர வேறு எதையும் கொடுக்காதே.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழகான உபதேசங்களை செஞ்சு வர்றாங்க. அந்த மக்கள் கேட்கல. அப்படிங்கிற பட்சத்துல அல்லாஹ் தாலா அவங்க துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், நான் சொல்றதையெல்லாம் எந்த பேச்சையுமே கேட்க மாட்டாங்களே, இவங்க வந்து சில தலைவர்களை வச்சிருக்காங்க, அவங்களத்தான் பின்பற்றுறாங்க, அவங்களுடைய செல்வமும் பிள்ளைகளும் அதிக நஷ்டத்தை தவிர வேற எந்த பயனையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலன்னு அல்லாஹ் தாலா இதன் மூலமா சொல்றான்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரத்தை அவங்க சொல்லக்கூடிய உபதேசத்தை கேட்கல. அவங்க சில தலைவர்களை பின்பற்றக்கூடியவர்களா அதன்படி வாழக்கூடியவர்களா இருந்தாங்க. இவங்க யாதொரு சூழ்ச்சியும் சூழ்ச்சி செய்ய வளைவிருத்திருந்தாலும் அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியல. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அவங்களுடைய கொள்கையில உறுதியா இருந்தாங்க. எப்படி சொன்னாங்க? நம்மளுடைய கடவுள் எல்லாம் விட்டுட்டு இவர் சொல்றதை கேட்கணுமா? நம்மளோட கடவுள் எல்லாம் விட்டுறாதீங்க. எப்படிப்பட்ட கடவுளா இருந்து வாத்துங்கிற ஒரு கடவுள், சுவாங்கிற ஒரு கடவுள், யவுஸ் அப்படிங்கிற ஒரு கடவுள், யஹூக் அப்படிங்கிறது, அதுக்கு அடுத்து நசர். இந்த கடவுள்களை எல்லாம் நீங்க விட்டுறாதீங்க, அதை பின்பற்றி வாழுங்கன்னு சொல்லி உபதேசம் செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. இவங்க வந்து பலரை வழிகெடுக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த கொடுமைக்காரர்களுக்கு வழிகேட்டை தவிர வேற எதுலையுமே முன்னேற்றம் இல்லை. அதனால ரப்பே இவங்களை பார்த்துக்கோ, இவங்க வழிகேட்டை தவிர வேற எதையுமே செய்ய மாட்டாங்க. அதனால இவங்களுடைய தவறுடைய காரணத்தினால அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்க வழிகேட்டுல இருந்ததின் காரணமா இவங்க நீர்ல மூழ்கடிக்கப்பட்டாங்க, அடுத்து நெருப்புலையும் வீசி எறியப்பட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அது மட்டும் இல்லாம இது அவங்களுக்கு அவங்களுடைய அந்த சொன்னாங்கல்ல லிஸ்ட் போட்டாங்கல்ல கடவுள் லிஸ்ட், அது ஏதாச்சும் வந்து இவங்களை காப்பாத்துச்சா? வேதனை அல்லாட்ட இருந்து தடுத்து நிறுத்துச்சா? எதுவுமே இல்லை. அதனால இப்போ நிராகரித்து வாழக்கூடிய மக்களே, சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹுக்கும் மாறு செய்யக்கூடிய மக்களே, இந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்துல வாழ்ந்தவங்க, செல்வ செழிப்போட வாழ்ந்தவங்க, அதெல்லாம் பாதுகாக்கும் நினைச்சவங்க, எதுவுமே எதையுமே பாதுகாக்கல. அதனால இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லாட்டி அழிவும் நாசமும் தண்டனையும் தான் அப்படிங்கறதெல்லாம் சொல்றோம். அதுக்கடுத்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு துவாவை செய்யறாங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ் இவங்களை ஒரேடியா அழிச்சு யாரையும் விட்டு வைக்காத. ஏண்டா விட்டு இவன் சந்ததியில கூட யாரையும் விடாத, அவன் பிறந்து வந்தா கூட அடுத்து அவன் தீயவனா இருக்கிறதோட பிறரை தீமை செய்யற மாதிரி தான் ஆக்குறான். அதனால யா அல்லாஹ் என்னுடைய அழைப்பு நான் எவ்வளவோ ரகசியமா சத்தமா எப்படி எப்படிலாம் கூப்பிட்டு பார்த்துட்டே அல்லாஹ், இது திருந்துற ஜென்மங்களா இல்லையா அல்லாஹ், அதனால இதுகளை பூரா அழிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து சொல்றாங்க, ரப்பே என்னுடைய அதிபதியே, யக்ஃபிர்லி என்னைய மன்னிச்சிரு ரப்பே, வலிவாலிதை என்னுடைய தாய் தந்தையரை மன்னிச்சிருயா அல்லாஹ், வாலிமன் தஹல பைத்தியன் முஃமினோ வாலில் முஃமினீன வல் முஃமினாத் வலா தஜிது வாலிமீன இல்லா தபாரா. யா அல்லாஹ் என் வீட்டுல நம்பிக்கை கொண்டவர்களா நுழைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஆண் பெண்ணுக்கும் யா அல்லாஹ் நீ மன்னிப்ப கூடிய அல்லாஹ், மேலும் இந்த கொடுமைக்காரர்களுக்கு அதிக அழிவை தவிர வேற எதையும் அதிகப்படுத்தாத. அதனால என்னையும் மன்னிச்சிரு, என் தாய் தகப்பனை மன்னிச்சிரு, என் வீட்டுல நம்பிக்கை கொண்டு எங்களுடைய அபயம் தேடி வந்த நல்ல மக்கள் இருக்காங்கல்ல, அந்த ஆண்களை பெண்களை நீ மன்னிச்சிரு, மத்தவங்களை நீ விட்டு வைக்காத யா அல்லாஹ்.
இவங்கெல்லாம் எந்த ஒரு சொல்லையும் கேட்காத மக்களா இருக்காங்க என்று துஆ செஞ்ச விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முற்றிலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அவங்களுடைய சமுதாயத்தை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய அத்தியாயமா இருக்குங்கிறத பாக்குறோம். இதெல்லாம் நமக்கு அழகான ஒரு படிப்பினை தரக்கூடிய வசனங்கள், எடுத்துக்காட்டுகள். இதை நாம படிக்கிறதோட கதைகள் மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு அழகாக சொல்லி கொடுக்கும்போது நம்ம பிள்ளைகளும் உறுதிமிக்க ஈமானோட வளருவாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களா இருப்பாங்க. நமக்கு பின்னாடி நமக்கு துஆ செய்யக்கூடியவர்களா இருப்பாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட சமுதாயமாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.